நீங்கள் இணைந்திருப்பது அகிலம் டிவியின் செய்திகளுடன். கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி கந்தானை வீதி மாவத்தை பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் கடந்த ஆண்டு டிசம்பர் 13ஆம் திகதி குறித்த வீட்டில் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளமை விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த 19ஆம் திகதி புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் கணேமுல்ல சஞ்சீவ என்பவரை சுட்டுக் கொன்ற சம்பவத்தில் 27 வயதான சமிந்து தில்ஷான் பியுமங்க கந்தனராட்சி கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை தற்போது கொழும்பு குற்றப்பிரிவினர் 90 நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் தடுத்து வைத்து விசாரித்து வருகின்றனர். இலங்கையில் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.